அவரு அநேக தானம் தர்மம் பண்ணார். யாரு? கொள்ளை அடிச்சவரு தானம் தர்மி பண்ணி பார்க்கலாம், அப்போது எனக்கு சமாதானம் வருமா அப்படின்னு ட்ரை பண்ணாரு. அப்போ வரல. கடைசியா அந்த நரக வாழ்க்கையில அவரு தப்பிச்சுக்கணும்னு சொல்றதுக்காக ஒரே ஒரு வழி, எனக்கு நான் போய் போலீஸ்ல போய் சரணாகிறத தவிர வேற ஒன்றும் இல்லை. போலீஸ்ல போய் நேரா போயிட்டு இந்த சம்பவத்தெல்லாம் பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணி ஜட்ஜுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாரு. ஜட்ஜு அவரை பார்த்து கேஸ் நடக்கும்போது ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டார். எதற்காக, அதாவது இந்த கேஸு நடந்து 20 வருடங்கள் ஆயிடுச்சு, அந்த விஷ ஊசி போட்ட அந்த நபரை என்ன பண்ண முடியல, கண்டு பிடிக்கவே முடியல போலீஸ் டிபார்ட்மெண்டால. 20 வருஷம் ஆன பிறகு நீங்களாவே கண்டுபிடிக்க முடியாத ஒரு கேஸ நீங்களாவே கன்ஃபஸ் பண்ணி ஏன்?